ஐயா, இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல பண்ண தப்ப CSK இந்த தடவை பண்ணாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ இந்த ரிட்டன்ஷன் பாலிசி கதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது Dhoni தான் அடுத்த கேப்டன், திரும்ப மறுபடியும் வராரியா அப்படின்னு நிறைய பேர் இப்போ வந்து பேசிக்கிறாங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறோம். Boys and girls, hi from Bala. CSK உடைய ஆஸ்தான கேப்டனாக இரண்டாயிரத்தி எட்டு முதல், அதாவது ஐபிஎல் அப்படின்ற ஒன்று ஆரம்பித்த காலத்திலேருந்து CSK உடைய கேப்டனாக இருந்த ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கேப்டனாக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேப்டனை மாற்றி பார்க்குறாரு அருவா ஜட்டுவை வச்சு. அதுக்கப்புறம் அது அந்த சீசனே வந்துட்டு CSK வழங்காமல் போயிருச்சு. என்ன நடந்துச்சோ தெரில, பாவம் அருவா ஜட்டு வந்து டென்ஷன் ஆகி கோவப்பட்டு நிறைய விஷயங்கள் நடந்து திரும்ப பாதி சீசனுக்கு மேலே இவர் திரும்ப கேப்டன்சியை வாங்கி அதுக்கப்புறம் வின்னிங் வேஸில் போய் கடைசியிலையுமே வந்துட்டு ஜாயிண்ட்டு பாட்டம் டேபிளில் போயிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க CSK. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரும்பவும் முழு முழு நேர கேப்டனாக Dhoni யே ஆரம்பித்தார். அந்த வருஷம் கப் அடித்தாங்க CSK. அதை விட்டு திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தோம். ருத்ராஜ் கெய்க்வாடு தான் எங்களுடைய கேப்டன் அறிவிச்சாங்க. மகேந்திர சிங் Dhoni ஒரு வீரராக மட்டும் டீமில் இருப்பார் அப்படின்னு. அவர் வந்து நம்பர் சிக்ஸ் நம்பர் செவனில் வராரு, சம்டைம்ஸ் நம்பர் எயிட்டில் கூட வராரு. ஒரு நாலு பால் ஆடினா அதில் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டே இருக்கிறாப்புல அப்படின்ற மாதிரி ஒரு கேமியோவாக ஆடிக்கிட்டு இருந்த மகேந்திர சிங் Dhoni. இன்னொரு பக்கம் என்னத்தை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, CSK உடைய ஓவரால் அந்த ஃபேண்டம், அந்த வியூவர்ஷிப்பு, அவங்களுக்கு வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் ஜியோவில் வந்து அந்த வியூஸு, தமிழ்நாட்டிலேருந்து CSK லேருந்து இதை சுற்றி நடந்த அந்த ஒரு பிஸ்னஸ், அந்த ஒரு இதுங்கிறது எல்லாமே அப்படியே கம்மியாக இருக்குது சென்னை தரப்புலேருந்து. இதை வந்து நம்ம இன்னும் எவ்வளோ தெளிவாக சொல்லலாம் அப்படின்னா, சென்னையுடைய ஓவரால் ஐபிஎல் வேல்யூ அப்படிங்கிறது வந்துட்டு இந்த வருடம் வந்து மீண்டும் குறைஞ்சிருக்குது. மும்பை தான் வந்துட்டு டாப்பில் இருக்கிறாங்க இப்போத்துக்கு ஃப்ரான்ச்சைசி வேல்யூவாக நீங்கள் பார்க்கும்போது. ஸோ நிறைய விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு தான் அது இருக்குது. அது வந்து வெறும் Dhoni யுடைய இதுன்னு மட்டும் கிடையாது. இப்போ எப்படி வந்து ஒரு பங்குச்சந்தை நிலவரம் அப்படிங்கிறது வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ்லாம் ஆகுமோ, டபக்குன்னு ஏறி இறங்குமோ, அந்த மாதிரி சில விஷயங்கள் தான் இந்த கிரிக்கெட்லேயும் நடக்கும். யார் எந்த ஃப்ரான்ச்சைஸில் இருக்கிறா என்ன ஏதுங்கிறதெல்லாம் வச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் CSK க்கு தமிழ்நாடு, தமிழ் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், தமிழ் ஜியோ இதெல்லாம் வச்சு ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக மகேந்திர சிங் Dhoni மீண்டும் கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பிஸ்னஸ் மாடலுடைய எதிர்பார்ப்பு. சரி ஓகேடா, இந்த வருஷம் இருந்துடுறேன், அடுத்த வருஷம் அடுத்த வருஷமும் அப்படியே செருப்பிஞ்சு போயிரு. நான் என்னடா வச்சிருக்கீங்க மனசில், என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா நீங்கள் வெண்ணங்களா, எத்தனை வருஷம் நானே கேப்டன் ஆக்குறது, வேற எவனையா வச்சு வியாபாரம் பண்ணுங்கடா, என்னையவே வச்சா வியாபாரம் பண்ணிருப்பீங்க அப்படின்னு அவர் உள்ளுக்குள்ளே யோசிப்பார். பட் அந்த கிரிக்கெட் மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்றுனாலையும் இந்த CSK ஃப்ரான்ச்சைசியோட எப்படியோ பின்னி பிணைஞ்சிருக்கிற ஒரு விஷயத்தினால எப்படியோ அவரும் வட்டா வட்டம் திரும்ப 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 வந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்போ அவர் கப் அடித்து ஜடேஜா இடுப்பில் தூக்கி வச்சு கண்ணில் ஒரு சொட்டு தண்ணியை விட்டாரோ அன்னைக்கே அவருடைய அந்த லெகசியை அப்படியே வேற ஒருத்தர் கையில் கொடுத்துட்டு கிளம்பி இருந்திருக்கணும். பட் இருந்தாலும் அடுத்த முறை நான் டீமில் இருக்கிறேன், நான் டீமில் இருக்கும்போதே ஒரு கேப்டனை ரெடி பண்ணி விட்டு அந்த ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படியே கேப்டன்சி பண்ண விட்டு நான் கூடயே இருந்து கைட் பண்ணுறேன்னு ஒரு வருஷம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணார். இப்போ அடுத்த வருஷம் அவ்வளோதான், நான் உன்னை போன வருஷம் ரெடி பண்ணிட்டேன், இந்த வருஷத்தை நீ கேப்டனை பார்த்துக்க, டீமையும் பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லிட்டு அவர் போகலாம்.
இல்லை என்றால் ஆப்ஷன் பி அவர் மீண்டும் போன வருஷம் பண்ணதையே பண்ணலாம். இல்லை என்றால் ஆப்ஷன் சி வந்துட்டு அவர் திரும்ப கேப்டனாகவே மறுபடியும் வந்து ஓகேப்பா உன்னை ரெடி பண்ணிட்டேன்ல, இப்போ நான் கேப்டனாக இருந்து ஒரு வருஷம் பண்ணிட்டு கிளம்பிடுறேன், அப்புறம் நீ அடுத்த வருஷம் நீ திரும்ப வந்துட்டு நீ நான் இல்லாமையே கூட நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நீ பார்த்துப்பல அப்படின்னு சொல்லி பண்ணலாம். இல்லை என்றால் ஆப்ஷன் இ இந்த சீசன் முழுக்க கேப்டனாகவே இல்லாமல் இருந்துட்டு ஒரு சாதாரண வீரராக மட்டும் விளையாடிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் மேட்ச் மட்டும் கேப்டன்சியை நம்முடைய ருத்ராஜ் கெய்க்வாடு கிட்ட இருந்து சரி ஓகே நான் ஒரு மேட்ச் மட்டும் கேப்டன் பண்ணணுமா, ரைட் ரைட் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மேட்ச் கேப்டன் பண்ணலாம் லாஸ்ட் இந்த சீசனுடைய கடைசி மேட்ச். ஸோ இதில் எது வேணாலும் நடக்கலாம். Option A B C D E E என்ன இ அவர் ஜெட் வரைக்கும் கொண்டு போவார் ஆப்ஷன். அதனால் வந்து மகேந்திர சிங் Dhoni என்ன பண்ண போறான்றது தெரியல. பட் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஆக்ஷன் ரிட்டன்ஷன் பாலிசி இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உள்ளே போகும்போது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் மாதிரி வந்து CSK ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு அப்படியே ஒரு சலுப்பு தட்டுன ஐபிஎல்லாக இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் அப்படியே வந்து அப்படி திமிரு நிமிரு நிற்கணும் அப்படின்னா அதுக்கு திரும்ப இவர் கேப்டனாக வர வேண்டியங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு. பட் இது எப்படி நடக்கும், என்னென்ன சாத்தியக்கூறுகள் இதில் இருக்குதுங்கிறத எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது அப்படி உங்கள் போல. Okay bye.